அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா பலன்கள் காண்போம். 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரம், சந்திர பகவானுடைய ரோகிணி நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களில் அடுத்த ஓராண்டு காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மீனராசிக்கு 12வது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியில் ராகு, நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே கேது சஞ்சாரம் செய்கிறார்கள். இந்த வருடத்தை பொறுத்தவரை மீன ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமில்லாத திசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு பெரும் ஏமாற்றங்களை கொடுத்துவிடும், பெருங்கடனை கொடுத்துவிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். இந்த திசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் எதிலும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மீனராசி என்பதற்கு எந்தெந்த திசாபுத்தியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மீனராசிக்கு கடந்த 2 வருடமாக ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் ஒரு ராசிக்கு கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு நாம் தொழில் தொடங்கணும், உடனே பெருமானம் சம்பாதித்து பெற்றோர்கள் நிலையை உயர்த்தணும் அப்படின்ற எண்ணம் எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் இளைஞர்களுக்கு தற்போது இருக்கும். பொதுவாக ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது இந்த சோபகிருது வருடம் முழுவதும் இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்தார். குரு பலன் இருந்துச்சு. நீங்கள் தைரியமாக எந்த ஒரு முடிவும் எடுத்திருக்கலாம், தைரியமாக தொழில் தொடங்கியிருக்கலாம். வியாபாரம் வர்த்தகம் நீங்கள் தைரியமாக தொடங்கியிருக்கலாம். அதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருந்துச்சு. கோச்சாரத்திலே குருபகவான் 3, 6, 8, 12 ஜென்ம ராசியில் வரும்போது குருபகவான் வழியில் சில தொந்தரவுகள் வரும். மீனராசிக்கு மூன்றாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். மீனராசிக்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் தான் குரு. தொழிற்ஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தொழில் வேலை சார்ந்த எண்ணங்களும் ஆசைகளும் மீனராசி என்பதற்கு மேலோங்கி இருக்கும். யார் தயவும் தேவையில்லை, யார் புத்திமதியும் தேவையில்லை, நானே தனித்து நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு மீனராசி என்பர்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும்.
புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் அவசரப்பட்டு எந்த புதிய முயற்சிகளும் எடுக்கக்கூடாது. புத்திசாலித்தனமாக பொறுமையாக இருக்கணும். மீனராசிக்காரர்களுக்கு மூன்றாவது வீட்டிலே தொழிற்ஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது தற்போது என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த வேலையை தொடர வேண்டும். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் அதையே டெவலப் பண்ணுங்கள். புதுசாக எதையும் முயற்சி செய்ய வேணாம், புதுசாக எதையும் தொடங்க வேண்டாம். மூன்றாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்து படிக்க வேண்டும். ஏன்னா ராசிநாதன் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சில சில தடங்கல்கள் வரும். விரயச்சனி என்றாலே படித்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக மன சங்கடங்களை ஏற்படுத்தும். படிப்பில் தடைகளை உண்டாக்கும். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு சங்கடம் மீனராசி என்பவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அது பெற்றோர்கள் வழியிலாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்கள் வழியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சங்கடங்களை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது ராகு. ராகு சனி ஜென்ம ராசிக்கும் விரயத்திற்கும் இந்த இரண்டு கிரகங்கள் மிக ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள். ராசிநாதன் மூன்றாவது வீட்டிலே 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலும் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் குரு பகவான் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் கொடுக்கும் என்பதை காண்போம். 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரங்கள் உள்ளது. கோச்சாரத்திலே ஒரு ராசிக்கு ஏழரை நாட்டு சனி வரும்போது அவர்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய திசையோ சூரிய புத்தியோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ வராமல் இருக்க வேண்டும். ஏழரை சனிக்கும் சூரிய திசைக்கும் சூரிய புத்திக்கும் சந்திர திசைக்கும் சந்திர புத்திக்கும் கடும் பாதிப்பு, கடும் மன அழுத்தத்தை கொடுத்துவிடும். எதிர்வரக்கூடிய இன்னொரு 6 ஆண்டு காலம் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி இருக்கிறது. சூரிய திசை நடந்தாலும் சரி, சந்திர திசை நடந்தாலும் சரி, அவர்கள் குடும்ப நபர்களுடைய பேச்சை கேட்டு அவர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட வேண்டும். நீங்களாக தனித்து ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஏதாவது உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் சண்டை சச்சரவுகள் பண்ணிங்கன்னா கோர்ட்டு கேஸு வில்லங்க சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு விரைய செலவுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். சூரிய திசை சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். சந்திர திசை சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் குடும்பத்தில் 4 பேர் இருந்தாலும் சரி, 5-6 பேர் இருந்தாலும் சரி, ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது சந்திர திசை சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் ஒருவருக்கொருவர் பேசாமல் ஒருவருக்கொருவர் மூஞ்ச திருப்பிக்கிட்டு மௌனமாக ஒருவர் ஒருவர் மனதிலேயே அவரவர் புலம்பிட்டு போகிற மாதிரி ஏற்படுத்திவிடும். ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. குருவை விட ராகு சனி இந்த இரண்டு கிரகங்கள் தான் அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய திசையும் சந்திர திசையும் நடக்கக்கூடியவர்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கும். எந்த திசையாக இருந்தாலும் சரி, அந்த திசையில் சூரிய புத்தி நடக்கிறது என்றால், சந்திர புத்தி நடக்கிறது என்றால் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மீனராசி என்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சூரிய புத்தி நடந்துச்சுன்னா எதிரிகள் பகையாளி தொல்லைகள் வரும். கடன் பிரச்சனை, தலைக்கு மேலே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை மீனராசி என்பதற்கு ஏற்பட்டு விடும். சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் மனஸ்தாபங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள், சூரிய சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் பெற்றோர்களுடைய அறிவுரை ஆலோசனை பெற்று நடப்பது நல்லது. பெற்றோர்களிடம் கோவிச்சிக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு அவசர முடிவும் எடுக்காமல் இருப்பது மீனராசி என்பதற்கு சிறந்தது. மீனராசிக்கு 2ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். வாக்கிய பஞ்சாங்கப்படி செவ்வாய் மீனராசிக்கு பகை. உங்களுக்கு குடும்பம்தான் பகை. அண்ணன் தம்பி, பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், பங்காளி, குடும்பம்தான் பெரும்பாலும் மீனராசிக்காரர்களுக்கு பகையாக தெரியும். நீங்கள் நன்றாக யோசித்து ஒரு முடிவு எடுக்கும்போது யார் பகை என்று நீங்களே அறிந்து புரிந்து தெரிந்து கொள்ளலாம். நீர் ராசியை பொறுத்தவரை எங்கள் அப்பா தான் எனக்கு பகை, என் அப்பா தான் எனக்கு என் முன்னேற்றத்திற்கு தடங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு இந்த நீர் ராசியில் பிறந்தவர்கள் சொல்வார்கள். அப்படியல்ல, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எது தடை என்று நீங்களே யோசித்து யூகித்து கொள்ளலாம். உங்களுடைய முன் அவசரம், எதையுமே அடிதடின்னு அவசரப்படுவதனால்தான் குடும்ப நபர்கள் பகையாக உங்களுக்கு தெரியும். கோபப்பட்டு பேசுறதுனால தான் உங்களுக்கு நீங்களே உங்கள் வாழ்க்கையில் தடைப்படுத்தி கொள்கிறீர்கள். இதை மீனராசி அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். எதிர்வரக்கூடிய இந்த குருபகவான் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு சூரிய திசையோ சூரிய புத்தியோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கிறது என்றால் பெற்றோர்கள் ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. குடும்பத்தை விட்டு தள்ளி தனித்திருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்தது சுக கலத்தரக்காரகன் புதன் மீனராசியில் நீசம் அடைவார். புதன் நேசம் அடையும் போது நீங்கள் 4 டிகிரி படித்தாலும் சரி, 5 டிகிரி படித்தாலும் சரி, உயர்ந்த இடத்தில் சம்பளம் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு உங்கள் புத்தியே உங்கள் வாழ்க்கையே கெடுத்துடும். மீனராசி அன்பர்களுக்கு புதன் திசையோ புதன் புத்தியோ நடந்து கொண்டிருப்பவர்கள் படிப்பு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நன்றாக கூர்ந்து கவனித்து படிக்க வேண்டும். நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். பெற்றோர்கள் பேச்சை கேட்காம நண்பர்கள் பேச்சை கேட்டால் இப்போ உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி நடக்கிறது. குடும்ப பலம்தான் உங்களுக்கு முக்கியம். குடும்ப நபர்களை உதறிவிட்டு நண்பர்கள் பேச்சை கேட்டிங்கன்னா புதன் திசை புதன் புத்தி நடக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட ஏமாற்றங்களை கொடுத்துவிடும். மீனராசி என்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். புதன் புத்தி புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனம். கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து அந்தணன் தனித்து நின்றால் எந்த வீட்டில் அமர்ந்தாலும் குரு அமரக்கூடிய இடம் பால். அவர் பார்க்கக்கூடிய மூன்று இடங்களில் யோகங்களை கொடுப்பார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை மீனராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. ஏழாவது வீட்டை குரு பகவான் பார்வை செய்யும்போது அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். இதுவரை கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, சிக்கல், சண்டை சச்சரவு, பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நிய அந்நியம் மேம்படும். நண்பர்கள் உறவினர்கள் ஏதாவது சங்கடங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பேசி தீர்த்து கொள்ளலாம். ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது கணவருக்கோ மனைவிக்கோ நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். கணவன் மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஒன்பதாம் வீட்டின் மேல் விழுகிறது. சகல பாக்கியங்கள் உண்டு. தந்தையுடன் கருத்து வேறுபாடு இல்லாமல் தந்தையினுடைய ஆலோசனை பெற்று செயல்படுங்க. தந்தை வழியில் நல்ல ஆதரவு உண்டு. ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்யும்போது திருமணம் செய்து ஒரு வருடகாலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவு உண்டு. அண்ணன் அக்கா தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. 11வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது மீனராசி என்பர்கள் உங்களுடைய மன எண்ணங்கள் ஆசைகள் கொஞ்சம் மெதுவாக ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்த பிறகு உங்களுடைய ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேறும். லாபங்கள் ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்புண்டு. குருபகவான் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் சக்திக்கு மீறி வயதிற்கு மீறி கஜா மஜானு தொடர்புகள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். தைரிய வீரியஸ்தானத்தில் குருபகவான் அமர்கிறார். ஒரு சிலருக்கு தைரியம் குறையும். எடுக்கிற முடிவுகள் ஒரு நிலையாக இருக்காது. ஒரு சிலர் அசால்ட்டாக துணிச்சலுடன் எத்தனை வருடம் பொறுத்தாச்சு, இனிமேட்டு பொங்கி எழலாம் அப்படின்னு அசால்ட்டாக ஒரு காரியங்களை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. குடும்பத்தை பற்றி கவலைப்படாமல் தப்பு தண்டா பண்ணுறது மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் சாதகமில்லாத அமைப்பாக போயிடும்.
குடும்ப நபர்களுடைய பலம் தேவை. புரிந்து அறிந்து செயல்படுங்க. புத்திசாலியாக பொறுமையாக இருக்கணும். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எல்லாமே எனக்கு தெரியும், யார் தெய்வம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அவசரப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சங்கடங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது வேலை தொழில் மூலம் இந்த வருடம் சில மாற்றங்களை மீனராசி என்பவர்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.